உங்களோட பேச இந்த வாய்ப்பு கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, பிரம்ம முகூர்த்தத்துல நம்ம எந்திரிக்கிறதுனால நம்மளுக்கு கிடைக்கும் பலன்கள பற்றி பார்க்கலாம். ஸோ, காலையில சீக்கிரம் எழுவது, அதாவது பிரம்ம முகூர்த்தம், அப்படி இல்லைன்னா சூரிய உதயோ உதயத்திற்கு முன்புன்னு சொல்லுவாங்க. ஸோ, இந்த மாதிரி நம்ம ஏர்லி மார்னிங் வேக்கப் பண்ணும்போது நம்ம லைஃப்ல நிறைய சேஞ்சஸ் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து நம்மளோட உடலும் சரி, மனசும் சரி, நம்ம சிந்தனையும் சரி, நம்ம ஏர்லி மார்னிங் இந்த பிரம்ம முகூர்த்தத்துல இல்ல சன்ரைஸ்க்கு முன்னாடி எந்திரிக்கும் போது, சூரிய உதயத்திற்கு முன்புன்னு சொல்லுவாங்க. ஸோ, இதுக்கு முன்னாடி எந்திரிக்கும் போது, ஒரு பிஃபோர் சிக்ஸ்க்குள்ள எந்திரிக்கும் போது, நம்மளோட எண்ணம், சிந்தனை, உடல் இதெல்லாமே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். காலையில வந்து எந்திரிச்ச உடனே ஒரு அமைதியா ஒரு இருபது நிமிஷம் கண்களை மூடி மூச்சு பயிற்சி செய்யலாம். சரிங்களா? ஸோ, மனம் வந்து தெளிவு பெறுங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நம்ம வந்து இந்த பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்கிறதுனால நம்மளுக்கு ஒரு கிளாரிட்டி ஆஃப் மைண்ட் கிடைக்கும். உங்களுக்கு வந்து வாழ்க்கையில வந்து சில பேர் இருப்பாங்க. ஸோ, நார்மலாவே எல்லாருக்குமே இந்த விஷயங்கள் நடக்கும் தான். ஒரு விஷயம் வந்து கரெக்டாக இதுதான் நம்மளுக்கு லைஃப்ல டெசிஷன் எடுக்க முடியாது. ஒரு குழப்பமான மனநிலையிலேயே இருப்பாங்க. ஸோ, அந்த மாதிரி பர்சனாலிட்டிஸ்க்கு இந்த பிரம்ம முகூர்த்தம் டைம்ல எந்திரிக்கிறது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ, அவங்களுக்கு வந்து இதன் மூலமா ஒரு கிளாரிட்டி ஆஃப் மைண்ட் கிடைக்குங்க. அதிகாலையில வந்து நம்ம சுற்றுப்புறம் வந்து அமைதியா இருக்கும். ஸோ, அந்த நேரத்துல நம்ம சிந்தனை பியூரா இருக்கும், ஸ்ட்ரெஸ் குறையும், நம்மளோட ஹெல்த் வந்து பூஸ்ட் ஆகுங்க, ஆரோக்கியம் மேம்படும்னு சொல்லுவாங்க. இந்த டைம்ல வந்து ஆக்சிஜன் லெவல் அதிகமா இருக்கும். அதாவது இந்த பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்கும் போது அந்த ஆக்சிஜன் லெவல் வந்து ரொம்ப பியூரா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம சுவாசிக்கும் போது நம்மளுக்குள்ள இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இம்யூனிட்டி பவர் கண்டிப்பா உயரும்னு சொல்லுவாங்க. பிரம்ம முகூர்த்தத்தோட சக்தி என்னன்னா, இந்த டைம்ல நம்ம எந்திரிச்சு ஒரு வேண்டுதல் வைக்கும் போது அது கண்டிப்பா சீக்கிரமா நிறைவேறும். இந்த டைம்ல மூணு டு நாலரைன்றது வந்து இந்த படைத்தல் நேரம் சொல்லுவாங்க. இறைவனின் படைத்தல் நேரம். சரிங்களா? ஸோ, இந்த டைம்ல ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி கண்டிப்பா இருக்கும், நிறையாவே இருக்கும். ஸோ, காலையில ஒரு three thirty to four thirty இந்த டைம்ல வந்து ஸ்பிரிச்சுவல் டைம் சொல்லுவாங்க. அந்த நேரத்துல நம்ம உங்களோட ஒரு வேண்டுதல்கள், இல்ல ஒரு தியானம், இல்லைன்னா ஒரு விஷயங்களை நோக்கி நீங்க வாழ்க்கையில பயணிக்கிறீங்கன்ற போது அந்த டைம்ல வந்து நீங்க எந்திரிச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து அதுக்கான வளர்ச்சி வந்து கண்டிப்பா ஆன்மீக ரீதியா அதி அதிகரிக்கும்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ, அதே மாதிரி அதிகாலையில வந்து எந்திரிக்கும் போது நம்ம மனசு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுனால, இப்ப குழந்தைகள் வந்து காலையில இந்த டைம்ல எந்திரிச்சு உட்காந்து படிக்கும்போது அவங்களுக்கு வந்து படிக்கும் விஷயங்கள் வந்து அந்த மெமரியில வந்து ஈஸியா இதுவாயிரும். கோ த்ரூ பண்ணிடுவாங்க. நீண்ட நேரம் இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த டே டு டே லைஃப்ல இந்த டைம்ல வந்து நீங்க எந்திரிக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு ஒழுக்கம், டிசிப்ளின் லைஃப் சொல்லுவாங்க. காலையில சீக்கிரம் எழுறது வந்து டே டு டே லைஃப்ல நீங்க கண்டினியூ பண்ணீங்கன்னா, அது மூலமா ஒரு செல்ஃப் டிசிப்ளின் ஹேபிட் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். இது மூலமா நீங்க நெறைய சேஞ்சஸ் பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இந்த மாரி டைம வந்து இப்ப குழந்தைகள் படிக்கிற குழந்தைகள் வந்து ஸோ டெய்லி லேர்னிங், தினசரி கற்றல் சொல்லுவாங்க. குழந்தைகளும் சரி, பெரியவங்களும் சரி. ஸோ நம்ம எதையோ நோக்கி நம்ம லைஃப்ல ஓடிக்கிட்டே தான் இருக்கோம். ஸோ டே டு டே லைஃப்ல வந்து என்ன வந்து நான் டெவலப் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஆனா டைம் இல்ல அப்படின்ற ஒரு பர்சனாலிட்டிஸ் இருப்பீங்க நெறையா பேரு. ஸோ இந்த டைமிங்க வந்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். த்ரீ டூ ஃபைவ் இந்த டைமிங்ல வந்து ஏதாவது ஒரு டெய்லி வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து இந்த டைமிங்ல நீங்க அதை யூட்டிலைஸ் பண்ணும்போது, கண்டிப்பா அது உங்களுக்கு உங்களோட வளர்ச்சி, நாள்தோறும் வளர்ச்சி, உங்க வாழ்க்கையும் சரி, உங்க வளர்ச்சியும் சரி கண்டிப்பா மாத்துங்க. மேலும் இது போன்று ஆன்மீக வீடியோக்கள் பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் செய்யவும். நன்றி.